நீலகிரியில் ஒரு மணி நேரமாக ஆம்புலன்ஸ் வராத காரணத்தால் நோயாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கொளப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த வேளாங்கண்ணி என்ற 43 வயது பெண்ணுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனே அவர் கோளப்பள்ளி அரசு சுகாதார நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அவருக்கு நெஞ்சுவலி மற்றும் மூச்சு திணறல் அதிகமானதை தொடர்ந்து பந்தலூர் பொது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்தும் ஆம்புலன்ஸ் வராததால் அந்த பெண்மணி உயிரிழந்தார். இதனால் மருத்துவமனை ஊழியர்களிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க டெய்லி போராடிட்டு இருந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் இல்லைன்னு. ஆள் இறந்து போச்சு சார். இனி பொறுமையா இருந்தா பண்றது? எதுக்கு ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் க்ளோஸ் பண்ணி நாங்க என்ன பண்ணோம்? ஹாஸ்பிட்டல் மூடிருங்க, நாங்க போயிடுறோம். இவர் கவுன்சிலர் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.